அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. நேத்தைக்கு ஒரு வீடியோ போடணும்னு தான் நினைச்சேன். நண்பர் வேற ஒருத்தர் ஃபோன் பண்ணாரு. இது பாருங்க, இன்னைக்கு வந்து உலக பத்திரிகையாளர் தினம், அதாவது நேத்தைக்கு, அதனால நீங்க கட்டாயம் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னாரு. ஆமாங்க, நான் கூட யோசிச்சுட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி பேசுறேன் அப்படின்னு. அது என்ன ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி? தமிழ்நாடு அல்லோல கல்லோலப்பட்டுன்னு எவ்வளவு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு, அதை பத்தி பேசாம நான் நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த மருத்துவமனைகளுக்கு எதிரான தொடர்ந்த குற்றச்சாட்டுகள், அதுக்கப்புறம் அந்த நோயாளிகள் அவர்கள் உறவினர்கள் தரப்பிலிருந்து வைக்கப்படும் வாதங்கள், அதுக்கப்புறம் மருத்துவர்களது விளக்கங்கள், இது மாதிரி நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு பதினேழு வயசு பையன் பதினாறு வயசு பையனை அருவாளில் துரத்திட்டு ஓடினான்னு, அதுக்கப்புறம் அந்த லட்டியால் தாக்குதல். இல்ல போலீஸ் மக்களை அடிக்கல, அந்த தகராறு பண்ணி கொண்டிருந்தவர்கள் போலீஸே லட்டியால் அடிச்சதா ஒரு செய்தி. இது மாதிரி நிறைய இருக்க. எதை பத்தி அல்லோல கல்லோலம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, என்ன நீங்க இது கூட தெரியாம இருக்கீங்க? nayanthara வந்து dhanush மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இப்போ அதுல வந்து நியாயம் என்ன, சட்டம் என்ன கூறுகிறது? இந்த nayanthara வுக்கு இது வந்து ஒரு பெரிய தீங்கிழைக்கப்பட்டுள்ளது, இதை பார்த்தெல்லாம் நீங்க குரல் கொடுக்க மாட்டீங்களா? ஒரு பத்திரிகை ஊடக தர்மம் கிடையாதா அப்படின்னாரு. இல்லைங்க, நான் பத்திரிகையாளர் இல்லை, இன்னைக்கு சேனல் லீவு, பூட்டு போட்டாச்சு, கதவை ஆட்டி பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல நிஜமாவே எனக்கு ஒன்றும் புரியல. பத்திரிகைகள், ஊடகங்கள் இவங்கெல்லாம் வந்து இதை வந்து ஒரு ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்றதை விட ஒரு பேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும். இதுல ஐயா ராமதாஸ் அவர்கள் வேற நேற்றுக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த உலக பத்திரிகையாளர் தினத்துல வந்து ஊழலை எதிர்க்க வேண்டும், அக்கிரமங்களை அட்டூழியங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு. ஆனா இவங்க என்னடான்னா இந்த nayanthara வா dhanush ஆ யார் பக்கம் நியாயம்னு பெரிய விவாதம் நடந்து நிற்குது. இது பத்திரிகையாளர்களை மட்டும் குறை சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. நம்ம மக்களும் என்ன பண்றோம், சோசியல் மீடியால ரெண்டா பிரிஞ்சிங்கன்னு யார் பக்கம் நியாயம் அப்படின்னு ஆரம்பிச்சு இவங்க என்னென்னலாம் பண்ணிக்கிறாங்க பாரு அப்படின்ட்டு வரலாற்று சான்றுகளை எடுத்து போடுறது, இவர் என்னென்னலாம் பண்ணிக்கிறார் பாரு அப்படின்னு கூடவே இந்த நடிகர்கள், நடிகையர்கள், அப்புறம் டைரக்டர்கள், சினிமா துறை சம்மந்தப்பட்டவர்கள், அந்த பக்கம் கொஞ்சம் பேர் ஆதரவு, இந்த பக்கம் கொஞ்சம் பேர் ஆதரவு, ஒரு சில விஷயங்களை அவங்க சொல்றது, இதுதான் இன்னைக்கு பெரிய விஷயமா போய் நிற்கிறதே தவிர எதை பத்தி பேசணுமோ எதை பத்தி கேள்வி கேட்கணுமோ அதையெல்லாம் நம்ம பின்னுக்கு தள்ளி வச்சுட்டோம். அது சரி, தினைக்கும் ராத்திரி வந்து அந்த ஒரு ரூமுக்குள்ள பத்து பேரை அடைச்சி வச்சு அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, கழுவி கழுவி ஊத்திக்கிறது, இதையெல்லாம் அவ்வளோ ஆர்வமா பாக்குற நம்ம கிட்ட வேற எதை எதிர்பார்க்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதனால தான் நான் பத்திரிகையாளர் இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டேன். இனியும் இதை பின்னுக்கு தள்ளிவிட்டு முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல நடிகை kasthuri அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஹைதராபாத்ல இருந்தாரா, அவரை வந்து தனிப்படை எப்படியோ தலைமறைவாக இருந்ததாக சொல்லப்பட்டவரை போய் கைது பண்ணி கூட்டின்னு வந்துட்டாங்க. அதாவது தமிழ்நாடு போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து யார்டு போலீசாருக்கு இணையானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் சொன்னாங்கன்னு தெரியல, ஆனா ரொம்ப வருஷமா இப்படிதான் சொல்லி நிற்கிறாங்க. அதை நிரூபிப்பதற்கு இது இன்னொரு சந்தர்ப்பமாகிவிட்டது. அதனால எப்படியோ அவங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஆனா பாருங்க, நடிகை ரோகிணி அவர்கள் அவங்க வந்து ரெண்டு பேர் மேல ஒரு புகார் கொடுத்தாங்க. இந்த மாதிரி வந்து பெண்களை நடிகைகளை ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க, நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா யாருக்காவது தெரியுமா? அதுல சம்பந்தப்பட்ட யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ மன்னிப்பு கேட்டதா சொல்றாங்க. ஆனா விசாரிக்கணும்னு யாருக்குமே தோணலை இல்லையா? காவல்துறையில என்ன பண்ணாங்க? ஒருவேளை டோலர் ரோகிணி அவர்கள், ஏன்னா அவங்க கம்யூனிஸ்ட் இயக்கத்தோட வந்து ஈடுபாட்டோட இருக்காங்க, அதனால டோலர்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்க வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டாங்களா? என்ன டோலர்ஸ் இவ்வளவுதான் அவங்க மரியாதையா? ஏன்னா அந்த சாம்சங் பிரச்சனையில வேற இந்த நிர்வாகம் அவங்க எழுதி கொடுத்ததுக்கு மாறா நடந்து நிற்கிறாங்க. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது பேர் போல இருக்கு அந்த ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டவர்கள். அதுல வந்து கிட்டத்தட்ட நானூறு பேரையும் நானூத்தி ஐம்பது பேரையோ தான் வேலைக்கு எடுத்துட்டு இருக்காங்களா. அவங்களையும் வந்து ட்ரைனிங்கு அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணி நிற்கிறாங்க. அவங்கள வந்து பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்றாங்க. அங்க இருக்கிற யூனியனை ஏத்துக்கணும்னு சொல்லிட்டு கையெழுத்து போட சொல்லி வற்புறுத்துகின்றார்கள். இது வந்து சாம்சங் நிர்வாகத்தையும் தமிழக அரசையும் கண்டிக்கிறோம் அப்படின்லாம் டோலர்கள் சொல்லிக்கிறாங்க. சரி, கண்டிச்சுன்னே இருக்குங்க, வேற என்ன பண்ண போறீங்க நீங்க? போக்குவரத்து தொழிலாளர்கள் விஷயத்திலேயே நீங்க எவ்வளோ தைரியசாலிகள் வீரர்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். சாம்சங்ல உங்களை நம்பி வந்தாங்க பாருங்க, அவங்க தான் இப்போ நொந்துன்னு போயிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கம்யூனிஸ்டுகளை நம்பினார் காலத்துக்கும் உருப்பட மாட்டார் அப்படின்ற ஒரு நல்ல லெசன் அவங்க புரிஞ்சுட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நடிகை கஸ்தூரியிடம் காவல்துறை விசாரணை அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எப்போ அது முடியும் அப்படின்னு தெரியல, எத்தனை நாள் விசாரிக்க போறாங்க அப்படின்னு தெரியல. ஆனா அசோக் குமார் அப்படின்னு ஒருத்தர் ஞாபகம் இருக்கா? அசோக் குமார் தான் அவர் பேரு. ஆமா, ஆஹ் அமைச்சர் senthil balaji அவர்களுடைய தம்பி. அவரும் தலைமறைவா தான் இருக்காரு. ஒருவேளை அது இடி தேட வேண்டிய விஷயமோ இல்லையே, அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா தெரியலையே. ரைட், விடுங்க. சரி, இன்றைக்கு வந்து தெலுங்கு பேசுபவர்களை தெலுங்கர்களை இழிவுபடுத்தி விட்டார் அப்படின்றதுக்காக kasthuri அவர்களிடம் விசாரணை வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ணன் r s bharathi தொடங்கி ஏராளமான தலைவர்களுக்கு எதிராக, அதுவும் இது அந்த பிசிஆர் ஆக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, prevention of atrocities against S C S Ts, அந்த சட்டப்பிரிவுகள்ல கேஸ் எல்லாம் ஃபைல் பண்ணாங்க. எங்க எடப்பாடியார் ஆட்சி காலத்துல தான் பண்ணாங்க. ஆனா அதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்றது யாருக்குமே தெரியாது. பட் இது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா தெலுங்கர்களை இழிவுபடுத்தி விட்டார். இன்னைக்கு அந்த உம் தசாவதாரம் கரெக்ட், அந்த படத்துல இருந்து ஒரு கிளிப்பிங் பார்த்துட்டு இருந்தாங்க. ரொம்ப அற்புதமா ஒரு டைலாக் வச்சுக்கிறாரு கமல்ஹாசன். அதுல இந்த பல்ராம் நாயுடு தெலுங்கு பேசுற வர்றாரு இல்லையா, அவர் கேட்பாரு, நான் வந்து ஆந்திராலேருந்து இங்க வந்து தமிழ் கத்துக்கினி தமிழ் பேசுறேன், ஆனா நீ தஞ்சாவூரு தமிழ்ல பேச மாட்டேன்னா தமிழ் எப்படியா வளரும் அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு கமல்ஹாசன் ரொம்ப அழகா ஒரு பதில் சொல்வாரு, உங்களை மாதிரி ஆந்திராவிலேருந்து யாராவது வந்து தமிழ் வளர்ப்பாங்க அப்படின்னு. இல்ல, நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, தமிழை வளர்க்கணும்னா இது வெளியிலேருந்து யாராவது வந்துதான், அது ஜியு போப், ஆமா, இந்த மாதிரி யாராவது வந்துதான் தமிழை வளர்க்க வேண்டும் அப்படின்னு ஆயிடுச்சு. அதுக்காக சொன்னேன்.
அண்ணன் உலகநாயகன் வந்து ரொம்ப அழகா இந்த கருத்தெல்லாம் சொல்றாரு, அதுக்காக நம்ம பாராட்டணும். சினிமாவை சினிமாவா பார்க்கணும். ஆனா எங்க அந்த பிரச்சனை வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சினிமாவில இருக்கவங்க தான் வந்து அறிவுஜீவிகள், அவங்க எதுல வேணாலும் கருத்து சொல்லலாம், அவங்க சொல்ற கருத்து தான் பெருசு அப்படின்னு அவங்க நினைக்கும் போதுதான் இந்த சிக்கல் உருவாகிறது. jyothika அவர்கள் அவங்க வந்து ரொம்பவே மனம் வெறுத்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துக்கிறாங்க. கங்குவா படத்துக்கு எதிராக திட்டமிட்ட ஒரு பரப்புரை நடத்தப்படுகின்றது. முதல்ல ஒரு அரை மணி நேரம் அது சவுண்டா இருக்குது, கரெக்டு. ஆனா அந்த படத்துல இருக்க நல்ல விஷயங்களெல்லாம் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. கரெக்டுங்க. குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படின்னு ஒண்ணு இருக்குதுங்க. அந்த படத்துல வந்து சவுண்டு தான் ஓங்கி இருக்கின்றது அப்படின்னு ரசிகர்கள் நினைக்கிறாங்க போல இருக்கு. அதுல அவங்க இன்னொரு கருத்து சொல்றாங்க. அதாவது எத்தனையோ பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள், அதுலெல்லாம் வந்து என்னென்ன மாதிரி கருத்துக்கள், பெண்களை துரத்துவது, இந்த மாதிரியான சீன்லாம் வைக்கும்போது அதுக்கெல்லாம் எதிர்ப்பு வரவில்லை அப்படின்னு. யாரு எதுக்கு எதிர்ப்பு கொடுக்கணும், எதிர்ப்பு தெரிவிக்காம இருக்கணும் அப்படின்றத பத்தி நீங்க சொல்லக்கூடாது. அதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? அதிமுக ஆட்சி காலம் வரைக்கும் போராளியாக இருந்த உங்க குடும்பமே இன்னைக்கு மாஞ்சி மாஞ்சி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தீங்க, எவ்வளவு புரட்சி குரல் எழுப்பினீங்க. இப்ப இந்த மூணு வருஷமா குரலையே காணாம ஏன் மும்பை போயிட்டா தமிழ்நாட்டுல நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாத? இப்பவும் வந்து தமிழ்நாட்டுல இந்த படம் இதுக்கு எதிர்ப்பு வருதுன்னு தானே நீங்க குரல் கொடுக்குறீங்க. அப்ப தமிழகத்தோட உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்துல சம்பந்தம் இருக்கின்றது. எப்படி இருந்தாலும் எங்க இருந்தாலும் சூர்யா தமிழ்நாட்டுல பிறந்தவர் தானே. அப்ப வந்து அவருக்கு தமிழ்நாட்டை பத்தி அக்கறை கிடையாதா? அப்ப இப்ப ஏன் சும்மா இருக்கீங்க அப்படின்னு மக்கள் கேட்டா அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்வீங்க? அதனால செலக்டிவ் பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை பார்த்து நீங்க குறை சொல்லாதீங்க. அதுக்கு உங்களுக்கு எந்த விதமான யோக்கியதையும் கிடையாது. நீங்க காசு வாங்கின்னு செலக்டிவா பொங்குவீங்க, அது நியாயம். மக்களை பார்த்து நீங்க குறை சொல்வீங்களா? பாருங்க, ஒரு சினிமா அப்படின்னு வந்தாச்சுன்னா பொது வெளியில வருகின்ற எந்த விஷயமா இருந்தாலும் அதை பத்தி அவங்களுடைய கருத்தை சொல்வதற்கு இது ஜனநாயக நாடு, கருத்து சுதந்திரம். உங்க படத்தை பாராட்ட மட்டும்தான் உரிமை இருக்கின்றது, அதுல இருக்க குறைய சொல்றதுக்கு உரிமை இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி நாடுகளுக்கு போகலாம். ஏன்னா அங்க சர்வாதிகாரம் இருக்கின்றது. அதுக்காக சொன்னேன், நீங்க வேற ஏதாவது அர்த்தத்தை நினைச்சுக்காதீங்க. மருத்துவமனைகள் சமீபத்துல பாத்தீங்கன்னா தொடர்ந்து ஏராளமான குற்றச்சாட்டுகள் வருகின்றன. இதுல வந்து ஒரு டாக்டர் அப்படிதான் அவர் பயோல இருக்கு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இது ஏதோ திட்டமிட்ட சதி மாதிரி தெரிகின்றது, ஒரு டூல் கிட் மாதிரி இருக்குது. அந்த தேர்தல் சமயத்துல, இது தேர்தல் சமயத்துல இல்லைங்க, அது ஒன்னு ஒன்றரை வருஷம் இருக்குது. ஆனா அவர் சொன்னது இந்த மாதிரி வந்து அரசு மருத்துவமனைகளுக்கு எதிராக, அரசு டாக்டர்களுக்கு எதிராக ஒரு திட்டமிட்ட பிரச்சாரம் கட்டவிழ்த்து விடப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ரைட்டு. இது வந்து இது நாள் வரைக்கும் இன்னைக்கும் சரி, தமிழகத்துல வந்து பாஜகவுக்கு எதிராக, மோடி அவர்களுக்கு எதிராக ஒரு திட்டமிட்ட பிரச்சாரம் கட்டமைக்கப்பட்டு வருகின்றது. இது வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவரே சொல்லிக்கிறாரு, இந்த மோடிக்கு எதிரான ஒரு பிம்பத்தை கட்டமைத்தோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ நீங்க செஞ்சா ஓகே, அடுத்தவங்க செஞ்சா நாட் ஓகேவா?
இல்ல, இதுல வந்து அவரு கட்சிக்காரரா அப்படின்லாம் கேட்காதீங்க. நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இது நாள் வரைக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கும் போது அப்போ இன்னைக்கு திடீர்னு வந்து அரசாங்கத்து மேல இவ்வளோ அக்கறை எதுக்காக வந்ததுன்றதான் என்னுடைய சந்தேகம். சமீபத்துல ஒரு செய்தி ஒண்ணு பார்த்தேன். அதுல ஒருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை வேற நிறைய பேர் வந்து ரீட்வீட் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்தாங்க. இந்த சொம்பு தூக்கும் சங்கிகளே, இதையெல்லாம் நீங்க மோடிக்கு போய் சொல்லுங்க அப்படின்னு. அந்த செய்தி என்ன கூறுகிறதுன்னா, ஒரு காலத்துல இந்த நூல் புடவை வந்து ஐநூறு ரூபா வித்து இருந்தது. அப்போ வந்து அந்த ஃபேன்சி காட்டன் சாரி அது வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபா வித்து இருந்தது. மக்கள் எல்லாம் இந்த நூல் புடவை வாங்குவாங்க. அதாவது நூல் புடவை ஐநூறு ரூபா அப்படின்னு நான் கேள்விப்பட்டது இல்லைங்க. நான்லாம் சின்ன பையலா இருக்கும்போது எங்க அம்மா வாங்குற புடவைகள்லாம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ள இருக்கும். அதுவும் அந்த ஒரு பெரிய மூட்டையில தூக்கிட்டு வருவார் அந்த புடவைக்கார். இந்த நாலு தெருவுக்கு மையமா ஒரு வீட்டுல உக்காந்திப்பார். எல்லாம் போய் எடுப்பாங்க. மாசம் அஞ்சு ரூபான்னு கட்டுவாங்க. இதுதான் சரி ரைட்டு. அவங்க வந்து இந்த காலத்துல ஏதோ சொல்றாங்க போல இருக்கு. கூடவே அவங்க என்ன சொல்றாங்க, மோடி அவர்கள் வந்த பிறகு என்ன பண்ணிட்டாரு, இந்த தமிழகத்துல குறிப்பா கிராமங்கள்ல உற்பத்தி செய்யப்படுகின்ற இந்த பருத்தி புடவைகள் இதையெல்லாம் நாசம் பண்ணணுன்றதுக்காக நாம உபயோகிக்கிற தயாரிக்கிற பருத்தி புடவைகளுக்கு ஏராளமா டாக்ஸை போட்டு போட்டாரு. குஜராத்ல செயற்கை இழை புடவைகள் அதுக்கு வந்து வரியே இல்லாம பண்ணிட்டு இன்னைக்கு நூல் புடவை வந்து மூவாயிரம் ரூபா விற்குது. ஆனா ஃபேன்சி சாரி ஆர்டிபிஷியல் யான்ல நெய்யப்பட்ட சாரி வந்து எழுநூத்தி ஐம்பது ரூபா ஐநூறு ரூபாய் கிடைக்குது. அதனால நம்ம நூல் புடவைகள் விற்பனை அழிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதைத்தான் நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. சரி, நாமளும் சின்னதா ஒரு ஃபேக்ட் செக் பண்ணலாமே அப்படின்ட்டு தேடி பார்த்தா, காட்டன் யான், அதாவது பருத்தி நூல் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து ஜிஎஸ்டி ஐந்து சதவிகிதம். Any type of artificial yarn, இது வந்து செயற்கை இழை, இதுக்கு பதினெட்டு பர்சன்ட் டாக்ஸ் போட்டுக்கிறாங்க. அப்போ இந்த செய்திக்கும் அதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கிறதா? இப்படித்தான் உருட்டின்னுக்கிறாங்க. இந்த மாதிரியாகத்தான் ஒரு பொய் பிரச்சாரம், ஒரு தவறான பிம்பம் பாஜகவுக்கு எதிராகவும் மோடி அவர்களுக்கு எதிராகவும் இத்தனை வருஷமா கட்டமைத்து வருகின்றார்கள். அடுத்தது, அன்னைக்கே நான் இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினைச்சேன். ஒரு பேஷண்ட் அப்படின்னும் போது அவரை பத்தின விஷயங்களை மற்றவங்களோட பப்ளிக்கா ஷேர் பண்ணக்கூடாதுங்க ஒரு டாக்டர் அப்படின்றது. அது இந்த கூட போறாங்களா குடும்பத்தினர், அவங்க கிட்ட சொல்லியானோ அது கூட ஒரு சில விஷயங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லார்கிட்டையும் போயிட்டு இதை பப்ளிக்காலாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க கூடாது. ஆனா இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இந்த கிண்டி மருத்துவமனை இதற்கு எதிராக ஏராளமான குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதுல வந்து அந்த டீன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்திருக்கலாம். அஃப்கோர்ஸ் இது கூட வந்து எனக்கு ஏற்புடையது இல்லை. ஏன்னா இது மாதிரி ஆளாளுக்கு ஒரு குற்றச்சாட்டு சொல்லிக்கினே இருப்பாங்க. ஒவ்வொரு தடவையும் டீன் வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சுக்கினே இல்லை இல்லை நாங்கள் சரியாக தான் நடந்திருக்கோம், இதை தான் தகவல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? அவருக்கு என்ன வேற வேலையே கிடையாதா? அதுக்கப்புறம் பொழுதன்னைக்கு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே உட்காந்துட்டு இருக்கணும்.
அந்த ஹாஸ்பிட்டலை கவனிக்கிறதுக்கு அவருக்கு நேரமே கிடையாது. அதனால இது வந்து எனக்கு ஏற்புடையதே இல்லை. ஆனா நான் என்ன பாக்குறேன்னா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சம்பந்தமே இல்லாதவர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த பேஷண்ட்டுடைய டீட்டெயில்ஸை பொது வெளியில சமூக ஊடகங்கள்ல ஷேர் பண்றது எப்படி சாத்தியமானது? இது சட்டப்படி குற்றம் இல்லையா? யார் இவங்க கையில இந்த டீட்டெயில்ஸை கொடுத்தது? சரிங்க, எப்படியோ லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அப்ப இந்த மாதிரி தகவல்களை பொது வெளியில ஷேர் பண்றவங்க மீது என்ன நடவடிக்கை? <laughs> அது சரி, அது மன்னிப்பு கேட்டாலும் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொலை குத்தமா பண்ணிட்டார் அப்படின்னு சுகாதாரத்துறை அமைச்சரே கேட்கும்போது இதுக்கெல்லாம் நடவடிக்கை எதிர்பார்க்க முடியாது. அவங்க என்ன நடிகை கஸ்தூரியா நாங்க எங்க இருந்தாலும் தேடி போய் அரெஸ்ட் பண்றதுக்கு? இதெல்லாம் நீங்க சும்மா இருங்க. அதாவது kasthuri அவர்கள் கைது அப்படின் போது எனக்கு ஒண்ணு ஞாபகம் வருது. பிரதம மந்திரியை வந்து என்ன சோழிய முடியலையா அப்படின்னு ஒருத்தர் பேசினாரு, அவரும் போய் சேர்ந்துட்டாரு, இப்போ உயிரோட இல்லை. என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ரைட், இன்னைக்கு வந்து டைட்டில் மேட்டருக்கு வருவோம் நண்பர்களே. பார்ப்பன ஈயம் பூசுவது எப்படி? இன்பதுரை அவர்கள், இவர் வந்து ராதாபுரம் தொகுதியில கடந்த முறை எம்எல்ஏவாக இருந்தவர். இந்த முறை வந்து நம்ம சபாநாயகர் அப்பாவு அவர்களிடம் தோற்றுவி. எனக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்கு நம்ம மக்கள் மீது தான். இன்பதுரை அவர்களை பொறுத்த வரைக்கும் தொகுதியில நிறைய நல்ல விஷயங்கள் செய்திருக்காரு. அது நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். படிக்கின்ற மாணவர்களுக்கு, குறிப்பா அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்களுக்கு வந்து அந்த டென்த்து பிளஸ் டூ அவங்களுக்கெல்லாம் அந்த கைடு, நோட் புக்ஸு இதெல்லாம் வந்து அவருடைய சொந்த காசுலேருந்து கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஏழை குடும்பங்களுக்கு அந்த கோழி குஞ்சுகள், அந்த ஒரு கூடை, இந்த மாதிரி அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் நிறைய பண்ணியிருக்காரு அவரு. இவ்வளோலாம் தொகுதி மக்களுக்கு பண்ணியும் ஒருத்தரை வந்து தேர்தலில் தோக்கடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் எந்த எம்எல்ஏவுக்காவது நம்ம தொகுதி ஜனங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு தோணுமா? என்ன செஞ்சாலும் இந்த ஜனங்க ஓட்டு போட போறது கிடையாதுயா. அந்த கடைசி நாள் அன்னைக்கு யார் என்ன கவனிக்கிறாங்களோ, அதாவது நேரா வந்து ஓட்டு போடுங்கன்னு சொல்றது, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க, அதை வச்சுதான் ஓட்டு போட போறாங்க, இது என்னத்துக்கு நான் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், செலவு பண்ணணும் அப்படின்னு எல்லாருமே ஒதுங்கிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரைட், இன்பதுரை அவர்கள் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காருங்க, இதை பாருங்க. அதுல அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து பார்ப்பனர்களை எதிர்க்கவில்லை, பார்ப்பனியத்தை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு. இதுதான் தமிழ்நாட்டுல ரொம்ப நாளா நிறைய பேர் உருட்டிட்டு இருக்காங்க. அது என்ன டைப் ஆஃப் இஎம் அப்படின்னு எனக்கு புரியல. அதாவது பார்ப்பனர்கள் வேறு, பார்ப்பனியம் வேறு அப்படின்றது இவர்களுடைய வாதமாக இருக்கின்றது. கம்யூனிசம் வேறு, கம்யூனிஸ்டுகள் வேறு அப்படின்னு சொல்ல முடியுமா? திராவிடர்கள் வேறு, திராவிடம் என்ற கருத்தியல் வேறுன்னு சொல்ல முடியுமா? இவ்வளவு ஏங்க அண்ணாயிசம் வேற, அண்ணா திமுக வேற அப்படின்னு சொல்ல முடியுமா?
அப்புறம் என்ன, பார்ப்பனியம் வேறு பார்ப்பனர்கள் வேறுன்னு அப்படி பிரிச்சு காமிக்கிறது. அடுத்தது அவர் என்ன சொல்றாரு, பார்ப்பனியம் என்பது ஒரு குணம். அந்த குணத்துக்கு அவர் விளக்கம் கொடுக்கிறாரு. பிறப்பால் வர்ணத்தால் கீழ்மைப்படுத்தி இந்த ஒதுக்கி வைப்பது இதுதான் பார்ப்பனியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப பார்ப்பனியம் ஒரு குணம் அப்படின்னா அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு தொடங்கி ஏராளமான குணங்கள் இருக்கின்றன இந்த உலகத்துல. திருடுறது, பொய் சொல்றது, அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போடுறது, ஊழல் பண்றது, அந்த ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனா அப்படியே சந்தோஷமா கையாட்டிக்கினே போறது, இந்த மாதிரி குணங்களுக்கெல்லாம் என்ன பேர் வைக்க போறாரு ஐயா இன்பதுரை அவர்கள்? பார்ப்பனியம்ன்றது ஒரு குணம் அப்படின்னா ஏன் அந்த ஒரு குணத்துக்கு மட்டும் ஒரு ஜாதியை சேர்ந்த பெயரை அடைமொழியா கொடுக்குறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. இதுக்கு மேல இந்த வேங்கை வயல் மக்களின் அழுகுரலுக்கு செவி கொடாமல் இருப்பதும் பார்ப்பனியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கவா? மாமன்னன் படம் வெளிவந்தப்போ பெரிதாக பேசப்பட்ட விஷயம், இந்த மாதிரி சபாநாயகர் ஆக்கியது திமுக இல்ல அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஹிஸ்டரியும் நிறைய அதிமுகவினர் ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒரு நாள் ஜெயலலிதா அவர்கள் அவர் கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, என்ன நீங்க வந்து தேர்தல் பணியாற்றிய நிர்வாகிகள் இவங்களெல்லாம் வந்து அவங்க வீட்டுல கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடலையா, அந்த தேர்தல் வேலை செய்யறவங்களோடெல்லாம் வந்து நீங்க இணைந்து பணியாற்றவில்லைலாம் கேள்விப்படுறேனே அப்படின்னப்போ அவர் அழுதுகிட்டே சொன்னாராம், அம்மா என்னுடைய சமூகத்தை வச்சு என்னை யாரும் சேர்க்க மாட்டாங்க, எங்க வீட்டுல வந்து சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொன்னதாகவும், அதனால எப்படி அந்த மாமன்னன் படத்துல வரா மாதிரியே உங்களை எல்லாரும் வணங்க வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக அவரை சபாநாயகர் ஆக்கினார் ஜெயலலிதா அவர்கள் அப்படின்றதுதான் இதற்கு சொல்லப்பட்ட அந்த காரணம். இது உண்மை என்றால் அப்ப அந்த சோ கால்டு பார்ப்பனியம் அதிமுகவில் இருந்தது அப்படின்றத இன்பதுரை அவர்கள் ஏத்துப்பாரா? அந்த சோ கால்டு பார்ப்பனியத்தை எதிர்த்தது, அடக்கி ஒடுக்கியது இவர்களெல்லாம் பார்ப்பனர்னு சொல்றாங்களே அந்த ஜெயலலிதா அவர்கள் தானே தவிர எடப்பாடியார் அவர்களோ இல்ல வந்து அண்ணன் ஜெயக்குமார் அவர்களோ செல்லூர் ராஜு அவர்களோ தங்கமணியோ வேலமணியோ விஜயபாஸ்கரோ இவர்கள் யாரும் இல்லை அப்படின்றதையும் இன்பதுரை அவர்கள் ஏத்துப்பாரா? என்ன ஈயம் பூசி வச்சுக்கிறீங்க நீங்க? மனுஷனை மனுஷன் எந்த காரணத்துக்காகவும் இந்த மாதிரி கீழ்மைப்படுத்துவது ஒதுக்குவது அப்படின்றதை என்னால ஏத்துக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான குணத்துக்கு அது என்ன ஒரு ஜாதியை சார்ந்த அடைமொழியை நீங்க கொடுக்குறீங்க? ஏன்னா இருக்கிறதுலயே அவர்கள் தான் இழிச்ச வாயர்கள் இல்லையா, அவங்கள்ட்ட திருப்பி கேட்க மாட்டாங்க. இதுல வேற அவர் பெருசா சொல்லிக்கிறார், ஒரு பிராமணரை தலைவராக ஏற்றுக்கொண்ட இயக்கம் அதிமுக அப்படின்னு. பாருங்க, யாரு தலைவரா ஏத்துக்கிறாங்க உங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் அப்படின்றது முக்கியம் கிடையாது. மக்கள் யாரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறார்கள் அதுதான் முக்கியம். எடப்பாடியார் அவர்களை உங்க கட்சி நிர்வாகிகள்லாம் தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள், மக்கள் ஏத்துக்கல, அதனால தானே தொடர்ந்து தோல்வி வந்து நிக்குது. எப்ப ஜெயிக்க போறார் அவங்க எடப்பாடியார் அவர்கள்? இதே ஜெயலலிதா அவர்களை தலைவராக ஏற்றுக்கொள்ளாத எத்தனை அதிமுகவினர் இருந்திருக்காங்க நாம பார்த்திருக்கோம். அவங்களுடைய நிலைமையெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்றதையும் நம்ம பார்த்திருக்கோம். ஜெயலலிதா அவர்கள் உதிர்ந்த டேஷ் அப்படின்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா? ஆனா ரோஜா பூ மாதிரி வாசனை வரும் அப்படின்னு இந்த பக்கத்துல இருந்து சொன்னவங்களையும் நம்ம பார்த்திருக்கோம், ஞாபகம் இருக்கா?
ஒரு பிராமணரை தலைவராக ஏற்றுக்கொண்ட இயக்கம் அதிமுக அப்படின்னு இன்னைக்கு அண்ணன் இன்பதுரை அவர்கள் சொல்றாரு. சசிகலா அவர்களையும் தலைவராக ஏற்றுக்கொண்ட இயக்கம் தான் இந்த அதிமுக. அன்றைக்கு கவர்னர் வேற மாநிலத்துக்கு போகாம இருந்திருந்தால் அப்படின்னு சொன்னா சசிகலா அவர்கள் இங்கு முதலமைச்சராயிருந்திருப்பார்கள். ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டு சிறை சென்ற இரண்டு முதலமைச்சர்களை கொண்ட ஒரே இயக்கம் இந்தியால அதிமுக அப்படின்ற ஒரு உச்சகட்ட பெருமை அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். லாலு பிரசாத் யாதவ் கட்சியில கூட ஒரு முதலமைச்சர் தான் உள்ள போனார். ஆனா அதிமுக தான் ரெண்டு பேர் போனதா சரித்திரம் படைக்கப்பட்டிருக்கும். இவர் சொல்றாரு பிராமணர்களுக்கு பாதுகாப்பு என்றென்றும் அதிமுக தான் அப்படின்னு. எம்ஜிஆர் அவர்கள் இருந்த வரைக்கும் எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பான இயக்கமாக அதிமுக இருந்தது. அது ஏன் இப்படி ஜாதி ஜாதியா பங்கு போட்டு காமிக்கிறீங்க? இந்த ஜாதிக்கு நாங்க பாதுகாப்பு, இந்த ஜாதிக்கு நாங்க பாதுகாப்பு, ஒட்டுமொத்த தமிழக மக்களுக்கும் நாங்க தான் பாதுகாப்புன்னு சொல்ல முடியுதா உங்களால? ஏன் சொல்ல முடியல? ஏன்னா நீங்களும் இப்படி கூறு போட்டு பார்க்க ஆரம்பித்து விட்டீர்கள். மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கல, அதனால பாஜக கூட்டணியை விட்டு வெளில வருகிறோம்னு சொல்லவங்க தானே உங்க கட்சி தலைவர்கள்லாம். மைனாரிட்டிகளுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு. திமுக அதிமுக ரெண்டு பேரும் காலங்காலமா இதைத்தான் சொல்லி நிற்கிறாங்க. யார்கிட்டேருந்து பாதுகாப்புன்னு ஒரு தடவை சொல்லுவீங்களா? பிராமணர்களுக்கு பாதுகாப்பான இயக்கம் அதிமுக அப்படின்னா யார்கிட்டேருந்து பாதுகாப்பு அப்படின்றத அண்ணன் இன்பதுரை அவர்கள் விளக்குவாரா? எனக்கு பதில் சொல்லுங்க. அப்போ பிராமணர்களுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்கியது அப்படின்னா அப்ப யாரோ தாக்குறாங்கன்னு அர்த்தம் இருக்குல்ல, அது யாருன்றதை மட்டுமாவது அண்ணன் இன்பதுரை அவர்கள் விளக்கமா சொன்னார்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அதிமுக ஒரு முன்னாள் அமைச்சர் பேசியிருக்காரு, நாலு படம் நல்லா ஓடினா அவங்க எல்லாம் உடனே சிஎம் ஆயிடணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு. ஆனா இதே இன்பதுரை அவர்கள் ஏதோ தாவேகாவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணியே வந்துட்டா மாதிரியும் அதை கெடுப்பதற்கு சில சிறுமதி கொண்ட மூடர்கள் வேலை செய்யற மாதிரியும் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. எதனாலங்க இதெல்லாம்? தவெகவை கூட்டணியில சேர்த்துக்கினா மட்டும்தான் அதிமுக ஆட்சியை பிடிக்க முடியும்ன்ற நிலைமைக்கு அதிமுக இறங்கி விட்டது அப்படின்னு சொன்னா, அப்போ எல்லாராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைமை எடப்பாடியார் அவர்கள் மக்களால ஏத்துக்கல அப்படின்றதானே அர்த்தமாவது. சரி, ரைட், அவரையும் குறை சொல்ல முடியாது. மக்களுக்கு நல்லது செஞ்சா மட்டும் அவங்க என்ன ஓட்டு போட்டுற போறாங்களா, அதனால இப்படி ஏதாவது பண்ணாதான் அப்படின்னு நினைச்சிட்டார் போல இருக்கு. அவர் மீது முழு பழியும் போட முடியாது. தப்பு நம்ம மேல இருக்குது. நாம திருந்தணும் நண்பர்களே. அப்படி திருந்தலை அப்படின்னா காலம் பூரா வருந்தி கொண்டே இருக்க வேண்டியதுதான். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.